வணக்கம். நான் கே. தமிழரசி. கடந்த 5 ஆண்டுகளாக கலசபாக்கம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளேன். இந்த 6ஆம் தேதி, மே 6ஆம் தேதி வந்த மேல்நிலை பொதுத் தேர்வு ரிசல்ட்டில் எங்கள் மாணவிகள் 97.2% பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவிகிதம் 97.2%. சென்ற ஆண்டும் இதே சதவிகிதம் தான், 97.7. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு 0.5% குறைந்துள்ளனர். இருந்தாலும் மதிப்பெண் சராசரி அதிகமாக பெற்றுள்ளனர். இதற்காக கடுமையாக உழைத்த எங்கள் பள்ளியின் முதுகலை ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆசிரியர்களும் கடினமாக உழைத்து காலை மாலை சிறப்பு வகுப்புகள் நடத்தி நிறைய ஸ்லிப் டெஸ்ட் வைத்து அதன் மூலமாக தேர்ச்சி சதவீதத்தை பெற்றுத் தந்துள்ளனர். மாணவிகளும் கடுமையாக உழைத்தார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், எஸ்எம்சி, பெற்றோர் ஆசிரியர் கழகம், ஊர் பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள் போன்றோர் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் கேட்டவற்றை அப்போதுக்கு அப்போது எங்களுக்கு உதவி செய்து மாணவிகளை நல்ல நிலையில் தயார் செய்ய உறுதுணையாக இருந்தார்கள். இந்த ஆண்டு 24-25 கல்வியாண்டில் நாங்கள் 100% பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு, என்ற இலக்கோடு பயணிக்கிறோம். இந்த ஆண்டும் அந்த முயற்சியிலிருந்து நாங்கள் சிறிதளவும் பின்வாங்கப் போவதில்லை. நல்ல மதிப்பெண்களை எங்கள் மாணவிகளும் பெற்றுத் தருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு நாங்கள் 109 மாணவிகள் தேர்வு எழுதி 106 மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 3 மாணவிகள் அதுவும் ஒரு ஒரு பாடத்தில் மட்டுமே தோல்வியுற்றுள்ளனர். அவர்களையும் நாங்கள் இந்த சப்ளிமெண்ட்ரி தேர்வில் பாஸ் பண்ண வைத்து கல்லூரிக்கு அனுப்ப உள்ளோம். தேர்வு எழுதிய அத்தனை மாணவிகளையும் நாங்கள் உயர்கல்வி வழிகாட்டி வழங்கி அவர்கள் அனைவரையும் கல்லூரிக்கு அனுப்புவது எங்களுடைய முக்கிய நோக்கமாக உள்ளது. அடுத்த அப்பணியை இப்போது செய்து கொண்டுள்ளோம். அவர்கள் அனைவரையும் கல்லூரிக்கு அனுப்புவதே எங்களுடைய நோக்கம். வருகின்ற ஆண்டும் நாங்கள் நல்ல மதிப்பெண்களை எங்கள் மாணவிகள் மூலம் பெற்று இந்த ஊருக்கு பெருமை சேர்ப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி.